Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் முட்டை இல்லாமல் ரவையை வச்சு சாக்லேட் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கேக் பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவோட பர்த்டேக்காக நாங்கள் வந்து மிட் நைட் கேக் கட் பண்ணுறதுக்காக வீட்டில் பண்ண கேக்கு. ரொம்ப சூப்பர் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து இதை ரவையில் பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ இந்த லாக்டவுன் பீரியட்ஸில் நமக்கு வந்து பேக்கரிலாம் ஓப்பனாக இல்லை, கேக் கிடைக்கல அப்படின்னா நம்ம வீட்டிலே இந்த மாதிரி கேக் செஞ்சு ஆனிவர்சரியோ இல்லை பர்த்டேவோ செலிப்ரேட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கேக் பண்ணுறதுக்கு நான் மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது மூணுத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரவையை வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்து அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இந்த சுகரையும் நம்ம பவுடர் பண்ணி இப்போ பவுடர்டு சுகர் ஆட் பண்ணிடலாம். அத் அடுத்து இதில் சாக்லேட் ஃப்ளேவருக்காக நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்ககிட்ட ஒருவேளை கொக்கோ பவுடர் இல்லைன்னா நீங்கள் வந்து சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி அதை கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா காஃபி பவுடர் வந்து தண்ணியில் கரைச்சிட்டு நீங்கள் அதை கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம இதை அப்படியே ஊற வச்சிடணும். ஒரு தட்டு போட்டு மூடி நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நமக்கு ரவை வந்து ஊறின பிறகு கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. நாம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். மைதா இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்களா கொஞ்சம் நல்லா கட்டி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இப்போ நம்மளோட கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நான் இன்றைக்கி ரவுண்டு மோல்டில் மாவு வந்து டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மாவு போட்டு டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க பேட்டர் எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. ஏர் பபிள்ஸ் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அதிலிருந்து போயிடும். அப்போ தான் ஈவனாக எல்லாம் எல்லா பக்கமும் கேக் ஒழுங்காக வெந்து வரும். இப்போ இந்த கடாய் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க பேட்டர் எடுத்து உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேமில் forty five min forty five to fifty minutes வந்து நம்ம வேக வச்சு எடுத்துடணும். ஸோ ஃபிஃப்டி மினிட்ஸ் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ இது கேக் வந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு நைஃப் எடுத்து நம்ம இதில் உள்ளே குத்தி பார்க்கணும். கேக் வந்து ஒட்டாமல் வந்துருச்சு நைஃப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேக் வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வெளியில் வச்சு ஆற வச்சிடலாம்.
ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து பர்த்டே கேக்கு. அதனால் நாங்கள் வந்து பல்லி மிட்டாய் வச்சு ஹாப்பி பர்த்டே மிக்கி அப்படின்னு சொல்லிட்டு டெக்கரேட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த கேக் வந்து நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் Lakshmi Vanthachi subscribe பண்ணிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.